ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி 17/7/2024 ஜூலை புதன்கிழமை. இன்று அரசு விடுமுறை, முகரம் பண்டிகை, இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:40 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணிக்கு. திதி இன்று இரவு 7:16 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 1 மணி வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை 1 மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:57 வரை வனிசை, பின்பு இரவு 7:16 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 1 மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராசிரமம் கவனம் பாருங்கள். இன்றைய ராசி பல முதல் ராசியாக பார்த்திங்கன்னா மேஷ ராசி என்பதற்கு. மேஷ ராசி என்பது இன்று ஒன்றும் நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. இது வரைக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை இருந்தவர்களுக்கு அந்த உடல்நலம் சீராகி நலத்தோடு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக அமையுது. அதே சமயத்தில் அதாவது மருந்து மாத்திரை எடுத்துருக்கவங்களுக்கும் உடல்நிலை சீராகக்கூடிய ஒரு நாளாக அமையுது. உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் யாராவது உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாள், நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அந்த உங்களுக்கு மேஷத்துக்கு அமைகிறது. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நன்மை நிறைந்த நாள் அமையுது. உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் இந்த விஷயத்தை எல்லாமே நன்மையான நல்பலனை வளர்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது. உங்களுக்கு கல்வி சார்ந்த முன்னேற்றம் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள், வியாபாரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் எல்லாமே வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அவங்க எந்த விஷயத்தான் அது நன்மை தான். உங்களுக்கு எந்த வித தீமையும் கெடுதலும் நஷ்டமும் விரயம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நன்மையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக ரிஷபத்துக்கு அமைகிறது. ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு இருந்தாலும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் சுபமான இருக்கக்கூடிய நாள் என்று உங்களுக்கு. மிதுனராசி அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல செயலை செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எந்த செயலும் வந்து கெட்ட செயல் கெட்ட எண்ணங்கள் இந்த எண்ணமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு எது செஞ்சாலும் அதில் ஒரு நற்செயலாக இருக்கும். அது உறவினர்களுக்கோ குழந்தைகளுக்கோ குடும்பத்தில் உள்ள நண்பர்களுக்கோ பணி செய்கிற இடத்துலையோ இல்லை உங்களுடைய தொழிலாளர்கள் உங்களுடைய கஸ்டமர் உங்களுடைய பிஸ்னஸ் வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் வந்து ஒரு நல்ல செயலாக இருக்க போகுது அவங்களுக்கு. ஆனால் அந்த நல்ல செயலே அவங்களுடைய வாழ்த்துக்களே உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. நீங்கள். அதனால் நீங்கள் நல்லது செய்கின்ற போது உங்களுக்கு வருகின்ற விஷயங்கள், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தையுடைய கல்வி, குழந்தையுடைய உடல் நலம், குடும்பத்துடைய ஒரு முன்னேற்றம் எல்லாமே பார்த்தா தானாகவே உங்களுடைய நற்செயலால் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு. கடகராசினை பார்த்தா கொஞ்சம் தடங்கங்கள், சிறு சிறு தடங்களோடு இன்றைய நாள் உங்களுக்கு ஆரம்பிப்பது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயம் வந்தாலும் எடுத்தோன்னே வெற்றி அடைஞ்சிட்டா கூட நமக்கு ஒரு தன்னை மீறிய ஒரு இருமாப்பு வந்துடும். அதனால் தடங்கள் செய்கின்ற போது தான் நம்ம என்ன தவறு செய்தால் ஏன் நடக்குதுன்னு ஒரு யோசிக்கக்கூடிய, நின்று நிதானிக்கக்கூடிய ஒரு நிலையில் நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட சில விஷயங்கள் வந்து தடங்களோடு உங்களுக்கு சில விஷயங்கள் இருந்தாலும் அந்த தடங்களுக்கான காரணங்களை ஆராய்ந்து சரிகின்ற போது நாளைக்கு இதே மாதிரி வரிசை செய்யும் போது அந்த தடங்களை எல்லாம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள். இந்த தடங்களை வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு முன்னேற்றப்படியாக நினச்சிங்க. கடகத்துக்கு வந்து இதில் வந்து 8 சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஆர்வம் மிகுந்த நாளாக அமையுது. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஆர்வம் தான். அந்த ஆர்வம் தான் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகுது. அது கல்வியில் படிக்கின்ற போது அந்த ஆர்வத்தால் நீங்கள் நல்ல ஒரு மார்க் எடுத்து அடுத்த ஒரு நல்ல எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டில் போய் சேருவதற்கும், நீங்கள் எடுத்த மார்க்கால் வேலைவாய்ப்பு வந்து உங்கள் ஈஸியாக வேலைவாய்ப்பு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும், பணியில் உங்களுடைய கவனத்தால் பணியில் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் வந்து பணி உயர்வு பெறக்கூடிய, இல்லை பணி ஊதிய உயர்வு பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம், அந்த ஆர்வத்தை நோக்கி செல்கின்ற போது உங்களுக்கு முன்னேற்றம் வந்து தானாகவே போயிட்டே இருக்கும். அதனால் வந்து எந்த கவலையும் இல்லாமல் உங்களுடைய குடும்பம் சார்ந்த, உங்கள் தொழில் சார்ந்த, உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஆர்வம் உங்களை முன்னேற்ற பாதை செல்லக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது சிம்மத்துக்கு. இன்று சிம்மம் 7 சனி பகவான், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு உங்களுக்கு. கன்னி ராசின்னு பார்த்தா கொஞ்சம் சாந்தமான நாள். எல்லா விஷயம் பார்த்தோன்னா ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைதியால் இந்த விஷயத்தை நீங்கள் ரிலாக்ஸாக எடுத்துக்கொள்வது தான் உங்களுக்கு எந்த விதமான மனக்குறையும் மனக்கஷ்டம் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. ரொம்ப ரிலாக்ஸாகவே இருங்க. நாளைக்கு போதும் நாளைக்கு போதும் இன்று உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது கன்னிக்கு. துலாம் ராசின்னு பார்த்தா கொஞ்சம் செலவு மிகுந்தாலும் உங்களுடைய செலவுகள் எல்லாம் கொஞ்சம் சுப செலவாக மாறக்கூடிய ஒரு ராசியாக அமையுது. உங்களுக்கு சுப செலவு கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஒரு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே, நகை வாங்குறது, வீடு வாங்குறது போல் எல்லாம் ஒரு சுப செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமைவதால் உங்களுக்கு செலவுகளை பார்த்து செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் அதுக்கேற்ற வருமானம் கண்டிப்பாக வந்து தான் இருக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. விருச்சிக ராசியை பார்த்தா கொஞ்சம் மனதில் ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. எல்லா விஷயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் செய்கின்ற போது கொஞ்சம் குழப்பம் வரதான் செய்யும். அந்த குழப்பத்தை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து யோசித்து செய்கின்ற பொழுது அந்த குழப்பமும் சரியாக உனக்கு இருக்கின்ற பணியிலும் ஒரு திருப்தியாக நீங்கள் வெற்றியாக செஞ்சு நல்லா அமையுது உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் குழப்பமாக சொல்லியிருக்கின்ற பொழுதில் அந்த துறை சார்ந்த கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் முதலீடு சார்ந்த விஷயத்தை செய்கின்ற போதும் குழப்பமாக இருக்கும்பொழுது அந்த குழப்பத்தை நீக்குவதற்கு உரிய நபரிடம் ஒரு ஆலோசனை கேட்டு செய்யுங்க. இல்லை நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி குழப்பம் போது செய்யாதீங்க. அந்த குழப்பம் தெளிந்து ஒரு வேலையை செய்யுங்க. கொஞ்சம் சில விஷயங்கள் அப்படி இப்படி இருந்தாலும் அதை மறுநாளைக்கு வைத்துக்கொள்வது சிறப்பு விருச்சிகத்துக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் வெற்றி நிறைந்த அமையுது உங்களுக்கு. தனுசுக்கு இருக்கின்ற எல்லா செயலும் ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அந்த வெற்றியே உங்களுக்கு அடுத்த படிக்கட்டாக அமைப்போது உங்களுக்கு. செய்யுங்க. எந்த செய்யும் வேலையும் செஞ்சீங்கன்னா ஒரு வெற்றிக்கு நோக்கி தானே போகணும். நம்ம எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணியில் வெற்றி நீங்கள் கிடைக்குன்னா அதுக்கான முயற்சியை போகணும். அந்த முயற்சியை உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய கல்வி சார்ந்த, உங்களோட தொழில் சார்ந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு வெளிநாட்டு கல்வி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அந்த முயற்சி பண்ணால் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படிய நாள் உங்களுக்கு. எதையும் வந்து எடுத்தங்கொத்தம் செய்யாமல் கொஞ்சம் இந்த செயலால் என்ன நமக்கு பின்விளைவு வரும், லாபமாக நஷ்டமாக என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் யோசித்து விவேகத்தோடு தட்டி கழிப்பதோ செயல்படுத்தோ உங்களுடைய கையில் உங்களுக்கு. அதனால் விவேகத்தோடு செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு பிரகாசம் ஆகுது. இந்த மகரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 சனி பகவான் விரயச்சனி. அதனால் கொஞ்சம் விவேகத்தை செயல்படலாம். உங்களுடைய தேவையற்ற விரயங்களை உங்களால் தவிர்க்க முடியும், குறைக்க முடியும். பார்த்துக்க ஜாகிரதை. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் இரக்கத்தோடு எல்லாமே கொஞ்சம் பாவம் பரிதாபப்படக்கூடிய ஒரு நீங்கள் இருக்கீங்க. நீங்களே உள்ள சனி பகவான் இருக்கார். ஜென்ம சனி இருந்தால உங்களுக்கே பல விஷயங்கள் தடைகளும் முட்டுக்கட்டைகளும் தோல்விகளும் விரயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதால நீங்கள் உங்கள் மற்றவங்களும் இறக்கப்படக்கூடிய ஒரு விஷயமும் மற்றவங்க உங்களுடைய இறக்கத்தை காட்டக்கூடிய நிலையாக தான் இருக்குது உங்களுக்கு. ஒன்றி சனி பகவான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கும்பம் ஒன்று சனியோட சொந்த வீடு தான். இருந்தாலும் அதை கேட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க தான் செய்வார். பார்த்து அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்கள். மீனராசி பார்த்தோம்னா இன்பமான நாள் உங்களுக்கு. எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு மத்தியில் குடும்பத்து மத்தியில் எல்லாமே இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சிக்கு ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைப்பது. உங்கள் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த ஆடி மாதம் கோயிலுக்கு போய்ட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குருவோட வீடு என்பதால் மீனத்துக்கு அந்த இறைவன் சார்ந்த விஷயங்கள் இருக்கின்ற போது உங்களுக்கு குருவோடைய அற்புதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக. அதனால் இன்பமான நாளாக இந்த வாரம் உங்களுக்கு இந்த நாள் அமைப்பது உங்களுக்கு உங்களுடைய தெய்வங்களை வணங்கக்கூடிய பணி மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.